நம்ம இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸில் வர்ற பேஷண்ட்ஸ்க்கு ஒரு 40% பெண்கள் காரணமாக அமைகிறார்கள் என்றால் ஒரு 40% ஆண்களுக்கும் குறைபாடுகள் இருக்கிறது. மிச்சம் 20% தான் இருபாலர்கள் மேலேயும் ஏதோ ஒரு குறைகள் இருக்கும். இந்த 40% ஆண்களில் மோஸ்ட்லி நம்ம கண்டுபிடிக்கப்படுறது என்னென்னா ஆரோக்கியமான விந்து அணுக்கள் இல்லை என்பதே தான். இதற்கு பெரும்பாலும் காரணமாக நம் அன்றாட லைஃப் ஸ்டைல் ப்ராப்ளம்ஸ் தான் இதுக்கு முக்கிய காரணமாக அமைந்துருது. நிறைய விஷயங்கள் நம் நடைமுறை வாழ்க்கையில் தவறுகள் நடக்கிறனால தான் ஒரு ஆரோக்கியமான அணுக்கள் உற்பத்தி ஆகாமல் இருக்குது. அதனால் இன்றைய நிகழ்ச்சியில் எப்படி ஒரு ஆரோக்கியமான உயிரணுக்களை பெற என்னென்னலாம் தவிர்க்க வேண்டும் என்பதை பார்ப்போம். நான் டாக்டர் அசோக், சக்தி கருத்தரிப்பு மையம். எங்களுடைய இந்த வீடியோ பதிவுகள் பிடித்திருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அமுத்தவும். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணுக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலியமாக உங்களுடைய ரிப்போர்ட்ஸை அனுப்பி ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்களுடைய சக்தி ஃபெர்டிலிட்டிங்கிற இணையதளத்திலும் இதற்கான விளக்கங்கள் உள்ளன. ஆரோக்கியமான விந்தணுக்களை பெற என்னென்னலாம் தவிர்க்க வேண்டும் இன்றைய நிகழ்ச்சியில் காண்போம். அது முதலாவதாக நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவல். அதாவது நம்ம வந்து காலையில் நம்ம தேவையான தூக்கம் முடிஞ்சு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எந்திரிச்சிடுறோம். ரொம்ப விரைவாக வேலைக்கு போகிறோம், நிறைய பொல்யூஷனை எதிர்கொள்கிறோம், வேலைப்பளு, ஈவினிங் வந்தோடனே ஒரு டிராஃபிக்கில் மாட்டிட்டு டிரைவிங் டென்ஷன், அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே வீட்லேயும் அதே டென்ஷனை எடுத்துகிட்டு ரொம்ப நேரம் கழித்து தான் நம்ம தூங்குறோம். ஸோ நம்ம அன்றாட வேலைகள்லேயே ரொம்ப நம்மளுக்கு நம்ம மனநிலை தாங்கிக் கொள்வதை விட அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸில் நம்ம இயங்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு என்விரான்மெண்ட்லேருந்து நம்ம விடுபட்டுக்கிறது மிகவும் அவசியம். அடுத்தது ஆல்கஹால். ஆல்கஹால் என்ன பண்ணுது அப்படின்னா பேசிக்காகவே அதில் இருக்கிற நச்சுத்தன்மைகள் வந்து நம்ம உடம்புல இருக்கிற எல்லா இயற்கையான ஆரோக்கியமான நரம்பு மண்டலத்தையும் பாதிக்கும். அதே போல் நம்ம விந்து உற்பத்தியும் ரொம்பவே பாதித்து அதை வந்து அவாய்ட் பண்ண வைக்கும். மூன்றாவது ஸ்மோக்கிங். ஸ்மோக்கிங் என்ன பண்ணுதுன்னா இந்த நிக்கோட்டின் இது வந்து எல்லா ரத்த நாளங்கள்லையுமே போய் படிஞ்சு அந்த விரைப்பை கொண்டான ஆரோக்கியமான இரத்த ஓட்டத்தை பாதிப்படைய வைக்குது. அதனால் நம்மளுக்கு நாளடைவில் சிறிது சிறிதாக விந்து உற்பத்தி குறைவடைஞ்சிட்டே போகும். அடுத்தது முக்கியமான காரணம் ஒபிசிட்டி. நம்ம அளவுக்கு அதிகமாக ஒரு செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் இருக்கிறதுனாலையும் இப்பொழுதுள்ள நிறைய ஜங்க் ஃபுட்ஸு, ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் இந்த மாதிரியான ஃபுட் ஹேபிட்ஸ் சேஞ்சஸ்னாலையும் எல்லாம் மோஸ்ட் ஆஃப் the patients நம்மக்கிட்ட வரவங்க எல்லாருமே ரொம்ப ஒபீஸாக இருக்கிறாங்க. இது கூடயே பார்த்திங்கன்னா பெண்களுக்கு பிசிஓங்கிற ப்ராப்ளமும் ஒபிசிட்டினால் உடல் பருமனால் ஏற்பட்டுருது. அதனால் பெண்களுக்கு எப்படி ஒபிசிட்டி வந்து ஒரு பிசிஓடி ப்ராப்ளம் ஏற்பட்டு மலட்டுத்தன்மை உண்டாகிறதோ அதே போல் ஆண்களுக்கும் உடல் பருமன் இருந்ததுன்னா கண்டிப்பாக விந்து அணுக்களின் உற்பத்தியும் கண்டிப்பாகவே குறைவடைய காரணமாக இருக்கிறது. அடுத்தது ஃபுட்டு ஹேபிட்ஸ். ஃபுட்டு ஹேபிட்ஸில் முந்தையெல்லாம் நிறைய நார்ச்சத்து மிகுந்த உணவுகள், விட்டமின் டி, விட்டமின் சி இந்த மாதிரி உணவுகளெல்லாம் நிறைய எடுத்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் இருந்த உணவுகளாக நம்ம சாப்பிட்டு இருந்த காலத்தில் இவ்வளோ காமனாக இந்த மலட்டுத்தன்மை இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போது நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ், நிறைய ஜங்க் ஃபுட்ஸு, கார்பனேட்டட் பெவரேஜஸ் இந்த மாதிரி இதெல்லாம் அதிகப்படியாக விளம்பரப்படுத்தப்பட்டு நாம் அதை எடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால விந்து உற்பத்தியும் நாளடைவில் குறைந்து இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப காமனாகவே உயிரெடுக்கிற தன்மையும் மொட்டிலிட்டி இதெல்லாமே ரொம்ப கம்மியாயிட்டு போயிட்டுருக்குதுங்க. நம்மளுடைய ட்ராவலிங் டைம் அதிகமாகிட்டே போகுது. அதாவது நம்ம காலையில் எழுந்திரிச்சுன்னா பைக் ட்ராவல் பண்ணுறோம், இல்லை ட்ரெயின் ட்ராவல், இல்லை பஸ் ட்ராவல், ஏதோ ஒரு விதமாக ரொம்ப தூரம் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய விரைப்பையோட உஷ்ண லெவலும் ரொம்ப ஹை ஆகி அந்த அணுக்களின் உற்பத்தி குறையுது. அதனால் நம்ம வந்து ட்ராவலிங்கையும் ரொம்ப அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமாக உள்ளது. காஃபி அண்ட் டீ, இது காஃபியில் என்ன ஆகுதுன்னா சிக்கரின் அப்படிங்கிற ஒரு சமாச்சாரம் இருக்கிறனால அது வந்து விந்து பையில் போய் அதுவும் வந்து எப்படி நம்ம இருதயத்தை பாதிக்குதோ லிவரை பாதிக்குதோ அதே போல் விந்து பையும் அது வந்து பாதிப்படைஞ்சு இந்த மாதிரி ஏற்படுத்துது. அடுத்து கடைசி முக்கியமான விஷயம், நிறைய மருந்துகள். நம்ம யூஸ்வலாக போய் ஒரு ஒரு டாக்டர்கிட்டயே ஒவ்வொரு பிரச்சனைக்கு பார்க்கும்போது சில மருந்துகள் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அது வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுடைய விந்து அணுக்களை பாதிக்கிறதா என்பதை நம்ம அந்த மருத்துவரிடம் கேட்டாலும் அது வந்து யூஸ்வலாக எல்லா ஜெனரல் ப்ராக்டிஷனர்ஸ்க்கும் இதை பற்றின தெளிவான விளக்கங்கள் தெரியாதனால நம்ம நிறைய மெடிசின்ஸ் எடுத்துக்கிறோம். ஸோ எந்த மெடிசன் எடுத்துக்கிட்டாலும் ஒரு இன்ஃபர்டிலிட்டி ஸ்பெஷலிஸ்ட் பார்க்கும்போது எல்லா மெடிசனையுமே காமிச்சு இது கண்டிப்பாக நம்மளோட விந்து அணுக்களின் உற்பத்தியில் பாதிப்பு ஏற்படுத்துமாங்கிறதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இது இவ்வளோ விஷயங்களையும் நாம் அன்றாட வாழ்க்கையில் தவிர்த்தோமையானால் நல்ல ஆரோக்கியமான விந்து அணுக்கள் உற்பத்தி ஆகும். உங்களுடைய குழந்தையின்மைக்கான சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்து நல்ல ஆரோக்கியமான குழந்தைகளை பெற அன்பு வாழ்த்துக்களுடன் டாக்டர் அசோக். நன்றி, வணக்கம்.